மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய முயற்சி முன்னெடுப்பின் காரணமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மிக சிறப்பாக இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பெயராலே பல திட்டங்கள் இந்த மக்களை போய் சேர வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்திற்காக தளபதி அவர்கள் செய்தார்கள். பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞர் மகளிர் உதவி திட்டம் துவக்கப்பட்டது. அதற்கு முன்னாலே குறைவாகத்தான் கொடுக்க போகிறார்கள் என்ற ஒரு செய்தி வெளியிலே பரவலாக தவறாக கொண்டு போகப்பட்டது. ஆனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏறத்தாழ ஒரு கோடியே ஆறரை லட்சம் பேருக்கு முதல் கட்டமாகவே இந்த மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் தொடங்கி வைத்தார். அப்பொழுதே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதிலே யாருடைய பெயர் விட்டு போயிருக்கிறது, அவர்கள் இதை மேல்முறையீடு செய்ய வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான அனுமதியை கொடுத்தார்கள். எனவே அந்த மேல்முறையீட்டின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தால் ஒரு கோடியே ஆறு லட்சம் என்பது ஒரு கோடியே பதினாலு லட்சமாக உயர்ந்திருக்கிறது. அதே போல இங்கே நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஏறத்தாழ இருபதாயிரத்தி நானூற்றி பதினாலு பேருக்கு புதிதாக கூடுதலாக இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படுகிறது. அதற்கான இந்த நிகழ்ச்சி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கியதனுடைய தொடர்ச்சியாக செய்யப்பட்டது. அதே போல முதல் கட்டத்திலே நம்முடைய மாவட்டத்திலே நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு முதல் கட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கொடுத்திருப்பதையும் சேர்த்து மொத்தமாக நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூத்தி அறுபது பேர் இதிலே மாதந்தோறும் நம்முடைய கோவை மாவட்டத்திலே மட்டும் ஆயிரம் ரூபாயை பெற இருக்கிறார்கள் தாய்மார். அது மட்டும் அல்லாமல் ஏறத்தாழ அறுபதாயிரத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஒரு மனுக்கள் தாய்மார்கள் கொடுத்திருக்கிறார்கள். எங்களதையும் பரிசீலிக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார்கள். அதையும் நம்முடைய அதிகாரிகள் எடுத்து பரிசீலித்து அதிலேயும் கூடுதலாக வருகிற பொழுது கண்டிப்பாக அதையும் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். எனவே இந்த திட்டம் என்பது ஒரு குடும்பத்தை வளர்ச்சி அடைய செய்ய பெண்கள் சரியான ஒரு இடத்திலே இருப்பார்கள் என்ற காரணத்தால் தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல அந்த குடும்பம் வளர்கிற பொழுது நம்முடைய தமிழ்நாடு பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. அதே போல தாய்மார்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதே போல்தான் காலை உணவு திட்டமாக இருந்தாலும் தாய்மார்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டதை நாங்கள் பார்த்தோம். அதே போல பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்வது, அதே போல பெண்கள் அரசு பள்ளியிலே படிக்கிற பெண்கள் உயர்கல்விக்கு போகிற பொழுது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, இப்படி பல திட்டங்கள் ஒவ்வொன்றும் சாதாரண மக்களை போய் அடைகிற திட்டங்களாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து இன்றைக்கு அந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் அத்தனை பேரும் ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதிலே மிகுந்த அக்கறையும் அவர்கள் அதிலே மிகுந்த கவனத்தையும் செலுத்துகிறார்கள். அது நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது எங்களுக்கு இவ்வளவு சிறப்பாக செய்வது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக ஒரு ஆய்வு நடத்துவதற்காக ஒரு நாலஞ்சு மாவட்டத்தை ஒன்றாக சேர்த்து ஆய்வு நடத்துவதற்காக வர இருக்கிறார்கள். எனவே அந்த ஆய்வுக்கு வருகிற பொழுது இன்னும் நிறைய திட்டங்கள் புதிதாக வரவும், ஏற்கனவே இருக்கிற திட்டம் வேகமாக முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே வந்து சில ஆய்வுகளையும் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதுவும் நமக்கு பல திட்டங்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கும். எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு கோவை மாவட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்கு பல்வேறு வகையிலையும் அரசும் முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அதிகாரிகளும் அதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக்
இந்த உரிமை தொகை திட்டத்துல வந்து ஆய்வுக்கு போக போறாங்க. ஆய்வுக்கு எப்ப போக போறாங்க?
இந்த மகளிர் உரிமை தொகை ஆய்வு வீடு வீடா போய் ஆய்வு செய்ய போறதா மீட்டிங் பேசுனீங்க.
இல்லை, வீடு வீடா போய் ஆய்வு செய்யறதுங்கிறது இல்லை. இந்த மனு கொடுத்திருக்கிறத அது சரியா தப்பாங்கிறத அவங்க ஆய்வு செய்வாங்க. இன்னொரு பிரச்சாரம் வெளியில என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இதை மீண்டும் ஆய்வு செய்து அதுல ஏதோ குறைக்க போறாங்கிற ஒரு பிரச்சாரத்தை செய்யறாங்க. அப்படி அல்ல, அந்த சரியா போய் சேருதா இல்லையா, அந்த அப்புறம் பேங்க்கு போயிட்டு அவங்க கைக்கு போகுதா இல்லை வேற ஏதாச்சும் குறுக்க தவறு நடந்துருதா, இதையெல்லாம் கண்காணிப்பதற்காக ஒரு ஆய்வை செய்ய வேண்டும் என்று ஒரு பொதுவான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது தவறாக மக்களிடத்தில் கொண்டு போகப்படுகிறது. அதை யாரும் நம்ப வேண்டாம். இது அவர்களுக்கு மேலும் உதவி செய்வதற்கும் மேலும் பாதுகாப்பு ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கு.
இப்ப இருபதாயிரம் பேருக்கு இப்ப புதுசா கொடுக்குறீங்க சார், அவங்களுக்கு பழைய நிலுவைத் தொகை எதுவும் கொடுப்பீங்களா? செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரம்.
இல்லை, அது வந்து முடிவெடுப்பாங்க, பார்த்துட்டு முடிவு.
இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை வந்து ஆளுநர் நிர்ணயிக்க முடியாதுன்னு சொல்லி இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்றம் சொன்ன முன்னாடி அந்த கருத்தை எப்படி பார்க்கறது? ரொம்ப நல்லா பார்க்கணும். நல்ல நல்ல விஷயம் தானே.
ஆளுநருடைய செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்புவதும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க.
அதான் இந்த இந்த இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆளுநர் தமிழகத்துடைய நிறைய மசோதாக்களை வந்து ஆளுநர் பத்தி
இல்லை, இது வந்து அதாவது அரசும் முதலமைச்சரும் சொன்னது சரியான நியாயமானது. ஒரு ஒரு மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்கு இது மாதிரி தடை வரக்கூடாது அப்படிங்கிறதுல உச்ச நீதிமன்றமே நமக்கு மிகுந்த ஒரு கை கொடுக்கிற ஒரு திட்டமாக அதை சொல்லி சொல்லியிருக்கிறது. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
மழை காலங்களில் வந்து கோவை ரயில் நிலையம் நகர் அந்த பகுதியில் வந்து மழைநீர் அதிகமாக இருக்கிறதுனால போக்குவரத்து பாதிப்புல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வண்டி அந்த திருப்பந்தூர் தொடர்ந்து அது எப்படி ஏற்படுது?
இல்லை, இப்போ அதற் அதற்காக கமிஷனரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மற்ற அதிகாரிகளும் அதற்கான திட்டங்களை வகுக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் மழை பெய்கிற பொழுது சில இடத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கும், அடுத்த மழையில அந்த இடத்துல இருக்காது, வேற இடத்துல வரும். அதனால அந்த மழை எங்க அதிகமாக வருகிறதோ அதை பொறுத்து சில மாற்றங்கள், சில மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதெல்லாம் கணக்கெடுத்து எந்த இடத்துல என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை திட்டமிடுகிறோம். ஈரோட்டில் கூட இது நடந்தது. எனவே ஒவ்வொரு இடத்துலையும் ஆஹ் எண்ணிக்கை அதிகமான மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தால் நிறைய தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அப்புறம் நீங்க இன்னொன்னு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இப்போ சாக்கடை இருக்கிறது, பாதாள சாக்கடை இருக்கிறது, அதுல தண்ணீரை கழிவு தண்ணீரை மட்டும்தான் விடணும். அவங்க குப்பையை போடுறாங்க, தலகாணி போட்டுடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது. அது வந்து அவங்கள சங்கடப்படுத்துறதுக்கு நான் சொல்லலை, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை வர வேண்டும். அவர்கள் அதற்கு அரசாங்கத்தோடு இங்க இருக்கிற நிர்வாகத்தோடு ஒத்துழைக்க வேண்டும். அந்த மாதிரி நிறைய போய் அடைச்சிக்குது, நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எனவே அதெல்லாம் ஒழுங்கு செய்வதற்கான நடவடிக்கையை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டார்கள்.
சார், கங்கா ஸ்கூல்ல எப்ப மழை
என்னன்னு என்னன்னா இல்லை, நீர்நிலை ஆகரிப்பு அந்த ஆக்கிரமிப்பு ஏற்கனவே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்தில் அதில் கடுமையான உத்தரவுகளையும் கொடுக்கணும். இது சொல்ல போனால் அதில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை நீங்கள் எடுத்துட்டீங்களா இல்லையான்னு அப்பப்போ நீதிமன்றம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எனவே அந்த வகையிலே பார்க்கிற பொழுது அதையெல்லாம் யாரையும் சங்கடப்படுத்தாமல் அவர்களுக்கு ஒரு மாற்று வழியை ஏற்படுத்தி விட்டு அங்கிருந்து அவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை பொது நோக்கத்தில். ஏன்னா அவங்க இருந்தால் அங்கே பட்டாவும் கிடைக்காது. எனவே அவர்களுக்கு பட்டா கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்தை எடுத்து கொடுத்துட்டு அவர்களை பாதுகாப்பாக ஒரு இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை செய்வதற்கு நிர்வாகம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்.
சார், கோவை சார், கோவை மெட்ரோ கோவை மெட்ரோ திட்டத்துக்கு ஜெர்மன் நிதி உதவி கொடுக்காம கைவிரிச்சிருச்சு.
சார், மதுக்கடைகள்ல வந்து என்ன மது விற்பனை
இப்ப தமிழக அரசு என்ன செய்ய போகுது?
இல்லை, அது வந்து சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரும் அதிகாரிகளும் அதில் என்ன நடவடிக்கை மேல் நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு நான் அதை பற்றி சொல்றேன்.
சார் மதுக்கடைகளில் மது விற்பனையை குறைக்கிறதா எங்களுடைய நோக்கம் அப்படின்னு வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல இப்போ தீபாவளிக்கு என்னன்னா பியர் என்னன்னா புதுசாக அறிமுகப்படுத்துறது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் அதை விற்பனையை அதிகப்படுத்துறதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னும் சொல்ல போனால் தீபாவளி டைமில் பிரச்சனை ஏற்படாமல் கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அவங்க டாஸ்மாக்கினுடைய சார்பாக அங்கே வர்றவங்களுக்கு பாதுகாப்பாக வந்து போகிறதுக்கு அந்த பேரிகார்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் எதையும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக அல்ல.
சார், தொண்ணூறு எம்எல் பாட்டில் ஒன்று அறிமுகப்படுத்துறதா சொன்னாங்க. நைன்டி எம்எல் மது பாட்டில் அறிமுகப்படுத்துறதா சொல்லியிருந்தீங்க, அது எப்போ வரும்?
ஆ ஞாபகப்படுத்தியிருக்கீங்க, அது பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஏற்பாடு பண்ணுறோம்.
சார், இந்த டெட்டா பேக்கெட் வேண்டாம் ஆய்வு பண்ணிட்டு இருந்தீங்க, அது எந்த நிலையில இருக்கு?
இல்லை, அதுவும் அதுவும் வந்து இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஹோம் செக்ரட்டரி பேசுனாங்க. அது வந்து சில உடனடியாக அதை வந்து அமல்படுத்த முடியல. அது சில தயாரிப்பு வேலைகள் தேவைப்படுகிறது.
நைன்டி எம்எல்
அது வந்து செய்கிறோம். அது வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அதை செய்கிறோம். நாங்கள் இப்படி சொல்லும் போது உடனே என்ன போடுறாங்க, அவர்களை ஊக்குவிப்பதற்காக வியாபாரத்தை அதிகப்படுத்துவதற்கு. அப்படி இல்லை. இது அதில் இருக்கிற சில குறைபாடுகள், சில பிரச்சனைகள், பாட்டில் போட்டு உடைச்சிடுறாங்க, பெரிய கஷ்டமா இருக்கு. இப்போ நீங்கள் சொல்றீங்க சாக்கடையெல்லாம் சரியில்லை, அங்கே போட்டு உடைக்கிறாங்க. எனவே அதெல்லாம் ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துறதுக்காகத்தான் இதில் ஏதாச்சும் கூடுதல் நடவடிக்கை ஒழிய வேறு நோக்கம் இதில் வந்து வியாபாரத்தை நோ பெருக்கணும் அந்த மாதிரி நோக்கம்லாம் இல்லை. எப்படியாச்சும் குறைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
சார், செம்மொழி பூங்கா பணிகள் எப்போது தொடங்கும் சார்? நீண்ட நாள் வந்து நிலுவையிலேயே இருக்கு. அந்த பணிகள் எப்போது தொடங்க வாய்ப்பு இருக்கு?
எதுவுமே
செம்மொழி.
செம்மொழி பூங்கா.
செம்மொழி பூங்கா வந்து அதை விரைவாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ அங்கே வந்து கொஞ்சம் இடம் நம்ம கையில் இருக்கு. மிச்சம் இடம் வந்து அந்த ஜெயில் அங்கே மாற்றின பின்னாடி முழுசாக நமக்கு வந்து கைக்கு வரும். அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை. இருப்பதை வச்சுக்கிட்டு நம்ம துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
சார், உங்க இன்ஸ்பெக்ஷன் கண்டினியூஸா வந்துட்டு தான் இருக்கு. பட் ஸ்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல நிறைய இடத்துல வந்து இன்னுமே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, லைக் ரோட் டேமேஜஸ், யூஜிடி ஒர்க் ஆகட்டும், இந்த மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஃபாஸ்டா பண்றதுக்கு ஏதாச்சும்?
இல்லைம்மா, இந்த எந்த எந்த ஒர்க் எடுத்தீங்கனாலும் நீங்கள் போய் இந்த மாதிரி ஒரு மாநகரத்துக்குள்ள பார்த்தா ஒரு நாலஞ்சு டிபார்ட்மெண்ட் அதில் இன்வால்வ். நீங்கள் வந்து டெலிஃபோன் இது இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறது, இது எல்லாமே இதுக்குள்ளே வர்றதுனால கொஞ்சம் அந்த வேலைகளில் தடை அப்பப்பொழுது ஏற்படுது. அதெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி இப்போ வந்து வாட்டர் கனெக்ஷன் அங்கே போய் அவங்க எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் ட்ரைனேஜுக்காக எடுக்கும்போது அது பாதிக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இப்போ அதே மாதிரி இபி இது எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி பண்ணும்போது சில இடத்துல கொஞ்சம் தொய்வு ஏற்படுகிறது. எல்லா இடத்துலையும்
ஏன்னா இப்போ மழைக்காலத்துல வந்து நிறைய டேமேஜஸ் இருக்கு சார்.
சார்
அதுக்கான வழிகள் ஏதாவது இருக்கா? சீக்கிரம் அவங்கவங்க அந்த டிபார்ட்மெண்ட்க்கு நீங்க ஏதாவது வழிமுறை கொடுக்குற மாதிரி ஃபாஸ்டா?
அதுக்கு அதுக்குன்னு திட்டம் அதுக்குன்னு திட்டம் வச்சுருக்காங்க. இப்போ ஏதாவது வந்து பாதிக்கப்பட்டதுன்னா அதில் என்ன பண்ணுங்கிறத கார்பரேஷனும் கலெக்டரும் பார்க்கும். அதுக்குண்டான நிவாரணமும் அல்லது நம்ம இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கை அதெல்லாம் திட்டமிடுகிறாங்க. அவங்க போட்டு எங்கெங்க என்னென்ன இருக்குங்கிறத எடுத்து கணக்கெடுத்துட்டு தான் பண்ணுறாங்க.
சார் கடைசி கேள்வி சார், அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வந்து உங்க மேல வச்சிருந்தாரு. தமிழ்நாட்டில் வந்து மது குடிக்கிறோட எண்ணிக்கை தொண்ணூறு லட்சமா உயர்ந்திருக்கு, தமிழ்நாட்டை வந்து குடிகார மாநிலமாக்காம வந்து அமைச்சர் முத்துசாமி ஓய மாட்டார் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பேசின அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அவர் பா பேசுறத நாங்கள் எப்படியும் பார்க்கல.
நீங்கள் அந்த மாதிரி அவர் சொன்னாருனாக்க நாங்கள் என்ன வீடு வீடாக போய் குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோமா? அதை வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம், வேண்டான்னு தான் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால இப்போ டாஸ்மாக் கடைங்கிறத நாங்கள் வந்து உடனே எடுத்த உடனே எல்லாமே க்ளோஸ் பண்ணிட முடியாது. கொள்கை அரசாங்கத்திற்கு இதில் உடன்பாடு இல்லை என்றாலும் சில சூழ்நிலையின் காரணமாக இதையெல்லாம் நாங்கள் வந்து அனுமதிக்க வேண்டிய, அவங்க ஆட்சி செய்கிற எந்த மாநிலத்தில் இல்லையா? எனவே இது எங்களுடைய நோக்கம் அல்ல. எனவே அது அவர் சொல்றாருங்கிறதுக்காக நம்ம வந்து அதில் போய் ஒன்றும் சொல்லிட்டு இருக்கிறதுல மீனிங்.